கர்மேல் பர்வதத்தில் நின்றிருவே, அக்கினி இறங்க வரும் ஜெபித்திருவே. கர்மேல் பர்வதத்தில் நின்றிருவே, அக்கினி இறங்க வர ஜெபித்திருவே. எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா, எங்கள் எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா, எங்கள் எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா, எங்கள் எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா. அன்னாள போல ஆலயத்தில் அழுது நான் ஜெபித்திருவே. அன்னாள போல ஆலயத்தில் அழுது நான் ஜெபித்திருவே. என் துக்கம் சந்தோஷமா மாறுவர ஜெபித்திருவே. அமே உன் துக்கம் மாறுவர ஜெபிச்சுப்பாயா, மாறுவர ஜெபித்திருவே. யாக்கோபை போல நான் போராடுவே, எலியாவை போல நான் ஜெபித்திருவே. யாக்கோபை போல நான் போராடுவே, எலியாவை போல நான் ஜெபித்திருவே. விடமாட்டேன், விடமாட்டேன். யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன், யாக்கோபை போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன், ஜெபித்திடுவேன். இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவா, நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவா. நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவா. இயேசு நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. வேதனை துன்பம் நீக்கிடுவா, வேதனை துன்பம் நீக்கிடுவா. சமாதான சந்தோஷம் எனக்கு தருவா. இயேசு சமாதான சந்தோஷம் எனக்கு தருவா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. வேதனை துன்பம் நீக்கிடுவா, வேதனை துன்பம் நீக்கிடுவா. சமாதான சந்தோஷம் எனக்கு தருவா, எனக்கு தருவா. சொல்லுங்க, இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. ஆமென். இயேசு எல்லாவித அற்புதம் செய்வா. கடந்தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவா, கடந்தொல்லை கஷ்டங்கள் இயேசு கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவா, கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. ஆமே. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். எனக்கு எதிரியான சாத்தானை முறியடிப்பேன், எனக்கு எதிரியான சாத்தானை முறியடிப்பேன். இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. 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 கடந்தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவா, கடந்தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவா. கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவா. இயேசு கண்ணீர்கள் துடைத்திடுவா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வாமே. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவா, நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவா. நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவா. இயேசு உள்ளத்தை தேற்றிடுவா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. ஆமே. வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. விடமாட்டேன் விடமாட்டேன், யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன். விடமாட்டேன் விடமாட்டேன், யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன். கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவே, அக்கினி இறங்க வர செபித்திடுவே. கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவே, அக்கினி இறங்க வர செபித்திடுவே. எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா, எங்கள் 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 எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா. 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 கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவே, அக்கினி இறங்க வர ஜெபித்திடுவே. எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா. எங்கள் எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா. சொல்லுங்க பார்க்கலாம். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். நீர் என்னை ஆசீர்வதிக்கப்பட்டால் ஒழிய நானும் விட மாட்டேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் விடவே மாட்டேன் சொல்லுங்க. விட மாட்டேன், விட மாட்டேன். யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். அந்த யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். கர்த்தர் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் யாக்கோபுக்குள் இருந்தபடினால தான் யாக்கோபு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை எலியாவுக்குள் இருந்தபடினாலதான் கூட்டத்தை பார்த்து எலியா பயப்படல, மந்திரவாதிகளை பார்த்து எலியா பயப்படல. ஐயோ நான் மட்டும் தனியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு எலியா ஒருபோது பயப்படவே இல்லை. எலியாவின் தேவன் அந்த இடத்துல இருந்து நின்று அவர்கள் கண்களுக்கு முன்பதாக ஆண்டவர் யார் என்பதை எலியாவை வெட்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டு செய்தாரே. ஏன் அன்பு தேவ ஜனமே, உனக்கு முன்பாக இருக்கிற எல்லா சத்துருக்கள் கூட்டம் அது ஒரு பெரிய கூட்டமா இருக்கலாம். ஒருவேளை நினைக்கலாம் நீ தனி மரமா இருக்கிற, உன்னை விசாரிக்க யாருமே கிடையாது, உன்னை கேட்க யாருமே கிடையாது, ஒரு நாதி கிடையாது, உன்னை சாகடிச்சா கூட யாருமே கிடையாது சொல்லிட்டு நினைத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு முன்பதாக சொல்லு.